அனைவருக்கும் வணக்கம். நான் சுரேஷ் பேசுகிறேங்க. இன்றைக்கி பார்க்க போகிற ப்ராப்பர்ட்டி பார்த்தீங்கன்னா ஒரு 2.5 ஏக்கர் தோப்பு பார்க்க போகிறோமுங்க. பாலையூர் ஸ்டேஜில் இருக்குதுங்க. இதில் பார்த்தீங்கன்னா ஒரு RC வீடு, பண்ணை வீடும் வந்துடுங்க. ஒரு பெரிய மாட்டுச்சாலையும் வந்துடுங்க. அதில் தறி குடோன் போடுற மாதிரி அந்த பர்பஸ்க்கும் வச்சுக்கலாங்க. மாடு வளர்த்துறதுனாலும் வளர்த்திக்கலாங்க. இது எனக்கு தார் ரோட் பேஸ்லேயும் வந்துடுங்க. தார் ரோட் பேஸ் பார்த்தீங்கன்னா ஒரு 650 டு 700 அடி வருங்க. கிணறு சர்வீஸ் இருக்குதுங்க. பிஏபி தண்ணி பாயுங்க. நல்லா பாலையூர் ஸ்டேஜில் இருக்குதுங்க மரம். இது வந்து எங்கே லொக்கேட் ஆகிருக்குன்னு பார்த்தீங்கன்னா பெதப்பம்பட்டியிலேருந்து ஒரு 4 கிலோமீட்டர்லைங்க. செஞ்சேரி மலை பெதப்பம்பட்டி ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு 2.5 கிலோமீட்டர் வருங்க. இந்த லேண்டினுடைய ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஏக்கர் 60 லட்சம் ரூபா கேட்குறாங்க. நல்லா தார் ரோட் பேஸ்லேயே நீட்டாக இருக்குங்க. மண்ணுன்னு பார்த்தீங்கன்னா செம்மண்ணுங்க. நல்லா வாட்டர் சோர்ஸ் உள்ள ஏரியாவுங்க. இந்த பூமி பார்க்கணுன்னா என்னோடய நம்பர் கால் பண்ணிட்டு வாங்க. என்னோடய நம்பர் 9080707273ங்க. நல்லா நாட்டு மரம்ங்க. பார்க்கணுன்னா கால் பண்ணிட்டு வாங்க. நன்றி, வணக்கம்.